திருச்சி நாகமங்கலம் ஹர்ஷமித்ரா மருத்துவமனை சார்பில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் மற்றும் வலி நிவாரணி மையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த இலவச பொது மருத்துவ முகாமில் தமிழகத்தின் தலை சிறந்த மருத்துவ நிபுணர்களை கொண்டு பொதுமக்களுக்கு இலவசமாக மருத்துவ ஆலோசனைகளும் மருந்துகளும் வழங்கப்பட்டன. மேலும் ஸ்கேன் பரிசோதனைகளும் இரத்த பரிசோதனைகளும் பொதுமக்களுக்கு இலவசமாக செய்யப்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் புற்றுநோய் சிகிச்சையில் doctor Govindaraj Vardhanan M S M C H புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் அவர்களும் அவர்களின் தலைமையில் கீ தலைமையில் எலும்பு நல மருத்துவர், இருதய நல மருத்துவர், நெஞ்சக நோய் நிபுணர், வயிறு மற்றும் குடல் நோய் அறுவை சிகிச்சை நிபுணர், பல் மருத்துவர், மகப்பேறு மருத்துவர் உள்ளிட்ட மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு மருத்துவ ஆலோசனைகளையும் மருத்துவ உதவிகளையும் வழங்கினர். இந்த மருத்துவ முகாமில் நாகமங்கலம், மணிகண்டம், விராலிமலை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ உதவிகளை பெற்றுச் சென்றனர். இந்த மருத்துவ முகாமிற்கான ஏற்பாடுகளை ஹர்ஷமித்ரா மருத்துவமனை நிர்வாகம் சார்பில் அதன் ஊழியர்கள் சிறப்புற ஏற்பாடு செய்திருந்தனர். பொன் தாமரை செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளருடன் சங்கர் சுப்பிரமணியன்.
பட்டது ஏதாவது இருக்கா? செரிமானம் ஆகாம இருக்கிறது, இல்லை எதுக்களிக்கிறது, கட்ட போட்ட மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை இல்லையா? ஆ, இருமல் தான் தொந்தரவா? சரி.